அன்புக்குரிய தலைவரின் நிலை அறிவதற்காக வீதியே வீடாக, வானமே கூரையாக மருத்துவமனை முன்பு இரவும் பகலுமாக காத்து கிடக்கின்றனர் திமுக தொண்டர்கள். அவர்களை பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
சென்னை காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் திமுக தலைவர் கருணாநிதியின் உடல்நிலையை அறிந்து கொள்வதற்காக நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் மருத்துவமனை முன்பு குவிந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் கணிசமான அளவில் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களும் உள்ளனர். தலைவரின் நிலையை அறிந்து கொள்வதற்காக அங்கேயே தவம் கிடக்கும் திமுக தொண்டர்கள் கிடைக்கும் உணவை சாப்பிட்டும் சாலையிலேயே படுத்து உறங்கியும் காத்திருக்கின்றனர்.
நைட்டு ஒன்பதே காலுக்கு ட்ரெயினு நேராக வந்து சென்னைக்கு வந்துட்டேன். ஆறு ஆறரைக்கெல்லாம் வந்துட்டு எங்கள் சொந்த வீட்டில் தங்கிட்டு அப்படியே நடந்தே வந்தேன். அடையாறுலேருந்து நடந்து தலைவரை பார்க்க வந்தேன். நான் சின்ன பிள்ளைலேருந்து அந்த ஆர்வம் எனக்கு. ஆரம்ப காலத்துலேருந்து அறுபத்தொன்று, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ஆறு எங்கள் பரம்பரையே ஊர் நாட்டில் இது டிஎம்கேன்னா அவ்வளோ பற்றுதல் எனக்கு உண்டு. கடைசி வரைக்கும் டிஎம்கே தான் ஓட்டு போட்டேன். தோற்றாலும் ஜெயித்தாலும் எங்கள் குடும்பமே இன்னும் டிஎம்கே தான் போடுறாங்க விருதாச்சலத்தில்.
வெளியூரில் இருந்து வந்திருப்பவர்கள் பெரும்பாலும் சென்னையில் இருக்கும் தங்களது உறவினர்களின் வீடுகளிலும் சிலர் லாட்ஜுகளிலும் தங்குகின்றனர். இதற்கு தங்களது பொருளாதார நிலை ஒத்துழைப்பு அளிக்காவிட்டாலும் கூட தாங்கள் உயிரென நினைக்கும் தலைவர் கருணாநிதிக்காக இதை செய்வதாக கூறுகின்றனர்.
நான் சின்ன சிறு வயசுலேருந்தே தலைவருக்கு தலைவர் வந்து அந்த நேர்மையாக நேரான வடுவம், அவர் அந்த துண்டும் போட்டு நடந்து வருவார் பாருங்க, அது மாதிரி ஒரு நடையை அவருக்கு தட்சிணாமூர்த்தின்னு பேர் வச்சார் அவங்க அப்பா. ஆனால் அந்த அந்த மூர்த்தி கடவுளாகவே பிறந்து இந்த நாட்டுக்கு வெளிச்சம் தர்றதுக்கு வந்துக்கிறார். ஆனால் அப்படியாக வந்து இவர் இருக்கும்போது என்னுடைய என்னுடைய இதயத்தையே பொழந்து என் நேராக அப்படியே நீ மரணமானத்து நின்றுடுவேன். என் உயிரை எடுத்து அவர் கொடுத்துட்டு அவர் நல்லா நடந்தாருன்னா நான் செத்த பிறகு கூட அவர் என் கண்ணில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி ஒரு உத்தமரை நாங்கள் என்னைக்கு பார்க்க போகிறோம். என் உயிரே அவர் தான்.
தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள திமுக தலைவர் கருணாநிதி விரைவில் குணமடைந்து வீடு திரும்ப வேண்டும் என்பதுதான் சென்னைக்கு வர முடியாத திமுக தொண்டர்களின் விருப்பமாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சுரேஷுடன் மதியழகன், News seven Tamil, Chennai.